எம்பிட்டு அழகா இருக்கா. இல்ல முழுசா போட்டோ எடுத்து பார்த்து ரசிக்கலான்னு பார்த்தா அது முடியாம போச்சு. ஆனா என்ன, இந்த போட்டோவை காட்டியே அவளை மிரட்டி நம்ம நினைச்சதை சாதிச்சிடணும். எனக்கு கௌரி கிடைச்ச மாதிரி இருக்கும், அவ வீட்டு பணமும் கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த ஒரே போட்டோவை வச்சு நான் நினைச்சதை சாதிக்க போறேன். அவ வரேன்னு சொல்லியிருக்கா. இந்த போட்டோ எதுவுமே அவகிட்ட காட்டாம அவளை மிரட்டி பணத்தை புடுங்கணும். பிறகு நம்ம ஆசையையும் தீர்த்துக்கணும். ம், வரட்டும் வரட்டும்.
அண்ணா.
<laughs> வந்துட்டா வந்துட்டா. டேய் கேசவா, உன் காட்டுல மழை தான்டா.
அண்ணா, உள்ள வரலாமா அண்ணா?
ஆ, இந்த வரேன். அதுக்கு முன்னாடி இந்த போட்டோவை ஒளிச்சு வைக்கணும்.
அண்ணா, நான் உள்ள வந்துட்டேண்ணா.
ஓ, கதவு திறந்துதான் இருந்துச்சா?
ஆ- ஆமாண்ணா. பாயப்புள்ள இந்த ஃபோட்டோவை காட்டி தான் கௌரியை மிரட்டிட்டு இருக்கானா?
என்ன அப்படியே அங்கேயே நின்னுட்டு இருக்கவ? உள்ள வர்றது.
ஆ ஆ.
இல்ல இல்ல, நீ என் பக்கத்துல வர கூச்சப்படுவ, நானே வரேன். <laughs> இன்னைக்கு உன்னை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். சும்மா சொல்லக்கூடாது கௌரி, நீ இந்த மஞ்சள் கலர் சேலையில எப்படி இருக்க தெரியுமா? நீ எல்லாம் எங்க இருக்க வேண்டியவ தெரியுமா? உன் அழக நித்தம் ரசிச்சிட்டு இருக்கவங்கிட்ட தான் நீ இருக்கணும். ஏன்னா நீ அப்படிப்பட்ட பேர் அழகி. ஆனா போயும் போயும் அந்த அர்ஜுனுக்கு வாக்கப்பட்டு சீரழிஞ்சிட்டு கிடக்க. இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என் கூடயே வந்துரு. உன் வீட்டில் இருக்க எல்லா பணத்தையும் சுருட்டிட்டு என்கிட்ட கொண்டு வந்து கொடு. நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் கண் காணாத இடத்துக்கு போயிருவோம். பிறகு எப்படி வாழணும்னு நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன்.
கை எடுங்கண்ணா. அண்ணா, என் ஃபோட்டோ இந்த ஃபோனில் இருக்க ஃபோட்டோ மட்டும்தானண்ணா? இல்லை, வே வேற எதுலையாச்சும் என் ஃபோட்டோ இருக்காண்ணா?
இந்த ஃபோன்ல இருக்க போட்டோ தான் உன்னை இங்க வர வைக்கிறதுக்காக நான் சொன்ன பொய். அன்னைக்கு என்னால உன்னை இப்படிதான் போட்டோ எடுக்க முடிஞ்சது. உன்னை இங்க வர வைக்கிறதுக்காக தான் முழுசா உன்னை போட்டோ எடுத்தேன்னு உன்னை மிரட்டினேன்.
அப்போ என் ஃபோட்டோவை யாருக்கும் அனுப்பலைண்ணா? வேற எதுலேயும் என் ஃபோட்டோ இல்லைல்லண்ணா?
சேச்சே, இல்ல கௌரி, இந்த போன்ல இருக்க போட்டோ மட்டும்தான். சரி வா, அப்படி உக்காந்து பேசுவோம். இருடா, நாங்களும் வரோம், சேர்ந்து உட்காந்து பேசுவோம்.
க- கௌரி, இ- இவங்களுக்கெல்லாம் எ- எ- எப்படி தெரியும்?
மாமா சொல்றது ஒ- ஒரு நிமிஷம் கேளுங்க மாமா. என்னாச்சு?
என்னாச்சு அர்ஜுன், ஏன் இவ்வளவு கோவமா நிக்கிற?
சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனையா?
என்ன பிரச்சனைன்னு அது உன் தங்கச்சிக்கிட்டே கேளு.
என்ன கௌரி, என்ன பிரச்சனை? கங்கா, நான் நான் அன்னைக்கு உன்கிட்ட சொன்னேன்ல, அத்தை கிட்ட போய் சொல்லிட்டு ஆத்துல குளிக்க போனேன்னு. ஆமா, இப்போ அதுக்கு என்ன? அன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசா காதுல வாங்காம போயிட்டேன்.
என்னாச்சு கௌரி, என்ன பிரச்சனை?
மாமா, அன்னைக்கு நான் அத்தை கிட்ட போய் சொல்லிட்டு ஆத்துல குளிக்க போனேன் மாமா. அப்ப நான் குளிக்கும் போது அந்த கேசவன் போட்டோ எடுத்துட்டான் மாமா. என்னல சொல்ற? ஆமா கங்கா, அவன் தப்பு தப்பா போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு என்னை மிரட்டிக்கிட்டு கிடக்கியான். இந்த உண்மையை யார்கிட்டயாச்சும் சொன்னா அவன் அந்த போட்டோ எல்லாத்தையும் நெட்ல போட்டுருவேன்னு மிரட்டுறியான். நீ இதைத்தான் அன்னைக்கு சொல்ல வந்தியா? ஆமா கங்கா, நான் அதைத்தான் சொல்ல வந்தேன். ஆனா நீ எதையுமே முழுசா கேட்கல. நான் யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. எங்க சொன்னது அவனுக்கு தெரிஞ்சா அவன் நெட்ல போட்டுருவானோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். அதனாலதான் யார்கிட்டயும் எதையும் சொல்லாம இருந்தேன். இப்ப அவன் என்னோட போட்டோவை வச்சு மிரட்டிட்டு இருக்கான் கங்கா. அவனுக்கு பணமும் வேணுமா, நானும் வேணுமா. அப்படி தரலாட்டி அந்த போட்டோ எல்லாத்தையும் நெட்ல போட்டுருவேன்னு மிரட்டிட்டு இருக்கான்.
அவனா அவனுக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா இந்த காரியத்தை பண்ணியிருப்பான்.
ஆமால, அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
ஏ கங்கா, நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
நான் கௌரிக்கு பதிலாக போய் அவன்கிட்ட இருந்த அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணும், அதான்னு சொல்ல வர?
ஆமா கங்கா, அதேதான். முதல்ல அவன்கிட்ட இருந்த அந்த போட்டோஸ் எல்லாத்தையும் வாங்கிடணும். அதுக்கு முதல்ல அவனோட போனு நமக்கு தேவை. அவன் யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கான்னு தெரியல. அதனால அவன் போனை எப்படியாச்சும் நம்ம எடுக்கணும். அந்த போட்டோ எல்லாமே நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் வேற அவனுக்கு இருக்கு. டே அர்ஜுன், நீ எதுவும் பண்ணாத. போட்டோவை பத்திரமா எடுத்ததுக்கு அப்புறம் அவனை நான் கவனிச்சுக்கிறேன். போலீஸ் ஸ்டேஷன் கூட்டி போய் நான் அவனை கவனிச்சுக்கிறேன். நீ அடிச்சனா அது சட்டப்படி குற்றமாயிடும். இல்ல சத்யா, அவனை ஏன் கையால் அடிச்சாதான் என் ஆத்திரம் தீரும். அவனை கொன்னு போட கூட தயங்க மாட்டேன்.
நான் முதல்ல கௌரியே இல்லடா மானங்கட்டவனே, அவ அக்கா கங்கா.
இவங்கிட்ட எல்லாம் என்ன பேச்சு? இவனா ஒரு வழி பண்ணாதான் எனக்கெல்லாம் ஆத்திரம் அடங்கும். சார் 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 வேணாம் சார், வேணாம் சார். என்னடா சார் மோருன்ட்டு.
ஆ ஆ விட்டுருங்க சார், விட்டுருங்க சார். இனிமே உங்க பக்கத்துலயே வர மாட்டேன் சார். சார் விட்டுருங்க சார். அந்த போட்டோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுறேன் சார், விட்டுருங்க சார். ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ, விடுங்க விடுங்க.
இங்கே கூட ஏமாத்துறதுக்கு நானும் நாலு சாத்து சாத்திக்கிறேன் அவனை.
ஆ தங்கச்சி தங்கச்சி விட்டுருமா விட்டுருமா தங்கச்சி, விட்டுருமா விட்டுருமா தங்கச்சி
மானம் கெட்டவனே, எதுக்குடா உனக்கு இந்த பொழப்பு? நீலாம் அக்கா தங்கச்சி கூட பிறந்தா தானே அந்த வலியும் வேதனையும் உனக்கு புரியும். பொண்ணுங்களுக்கு எது வீக்னஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை காட்டியே மிரட்ட வேண்டியது. பிறகு உங்கள் ஆசையெல்லாம் தீர்த்து அந்த பிள்ளைய நடப்பணமாக்க வேண்டியது, அவள் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்க வேண்டியது. உங்களை மாதிரி ஆம்பளைங்க இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டில் இன்னும் சுதந்திரம் கிடைக்கலடா. என்னைக்கு ஒரு பொண்ணு தனியாக யாரோட துணையும் இல்லாமல் வெளியே போயிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வீடு வந்து சேர்றாளோ அன்னைக்கு தாண்டா இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கும். அது வரைக்கும் இந்த நாட்டுக்கு சுதந்திரமே கிடையாது. அதுவும் உன்ன மாதிரி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டுக்கு என்னைக்கும் சுதந்திரம் கிடைக்காது. பொண்ணுங்கன்னா அம்புட்டு கேவலமாக போச்சுல்ல உங்களுக்கெல்லாம். ஏன் இந்த மாதிரி காரியம் பண்ணுற யாருமே அவங்க வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களை நினச்சி பார்க்க மாட்டேங்கிறீங்க? உங்கள் வீட்டு பொண்ணுங்கன்னா ஒரு நியாயம், அடுத்த வீட்டு பொண்ணுங்கன்னா ஒரு நியாயமாடா? மானங்கட்டவங்களா, உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்ல சாவே வராது. இன்னும் எத்தனை ஜான்சி ராணி வேலு நாச்சியார் வந்தாலும் உங்களை மாதிரி ஆட்களை திருத்தவே முடியாது. இந்த மாதிரி ஈன பொழப்பு பழைக்கிறதுக்கு நீங்களாம் செத்து போகலாம்.
தங்கச்சி தங்கச்சி, இதுக்கு மேல இந்த மாதிரி எந்த காரியமும் பண்ண மாட்டேன் தங்கச்சி. என்னைய விட்டுருங்க தங்கச்சி. அம்பிட்டு சாதாரணமெல்லாம் உன்னை விட முடியாதுடே. இப்ப கொடுத்த அடியெல்லாம் உனக்கு பத்தாது. உன்னை ஜெயில போட்டு நாலு காட்டு காட்டினாதான் நீ எல்லாம் திருந்துவ. ஆமா சித்தியா, இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
ஃபோட்டோ வாங்கிட்டு வரேன்னு போனவங்களை இன்னும் ஆளை காணோம். என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றுமே புரியல. இந்தால புடி உன் ஃபோட்டோ. பாத்தியா? நல்லா பாத்தியா? இப்படி தான் உன்னைய ஃபோட்டோ எடுத்திருக்கானே ஒழிய உன்னைய முழுசாக ஃபோட்டோ எடுக்கல. என்ன சொல்கிற கங்கா, இந்த ஃபோட்டோ மட்டும்தான் அவன்கிட்ட இருந்துச்சா? பிறகு அன்னைக்கு நீ பாவாடை கட்டிட்டு தானே குளிச்ச பைத்தியக்காரி. ஆமாம். பிறகு எப்படி அவன் உன்னை முழுசாக ஃபோட்டோ எடுக்க முடியும்? கொஞ்சம் கூட எதையுமே யோசிக்க மாட்டேல. உன்ன மாதிரி ஒரு ஆள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஏமாத்துறவங்களும் இருக்கத்தான் செய்வாங்க. நீ எதிர்த்து பேசியிருந்தேனா அவன் இந்த அளவுக்கு உன்னை மிரட்டி இருக்க மாட்டான். உன் புருஷன் மட்டும் பார்த்து கண்டுபிடிக்கலனா நீ இதை யார்கிட்டயுமே சொல்லியிருக்க மாட்ட. அவன் சொன்னதை கேட்டுக்கிட்டு ஆடிட்டு இருந்திருப்ப, அப்படிதானே? இல்லை கங்கா, எவ்வளோ நாங்கள் எடுத்து சொன்னாலும் உனக்கு புத்தியே வராது. எவ்வளோ நீ பட்டாலும் நீ திருந்தவே மாட்ட. நான் வரேன்.
மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா. என்ன மாமா, ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா? அப்போ சரி இருங்க, நான் உங்களுக்கு டிஃபன் கட்டி கொண்டு வரேன்.
அம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், எனக்கு டிஃபன் கட்டி கொண்டு வாங்க. டைம் ஆச்சு, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுமா, சீக்கிரம் கட்டுங்க.
சாப்பாடு கட்டி வச்சிட்டியா? வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு போ.
ஆ சரிம்மா.
போங்க மாமா போங்க. உங்க கூட பேசாம என்னால் இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தும் என்னை வேணும்னே கஷ்டப்படுத்துறீங்களா? நான் பண்ணது பெரிய தப்பு தான். அதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணுமா மாமா? எனக்கு தெரியும் உங்களால் என்கிட்ட ரொம்ப நேரத்துக்கு பேசாமல் இருக்க முடியாதுன்னு. நீங்களே வந்து என்கிட்ட பேசுவீங்க.
ஏ டோரா, எனக்கு ஒரு ஆசை.
என்னது இன்னொரு ஆசையா?
என்ன ஆசைன்னு கேள.
ம் வேண்டாம்ப்பா, உன் ஆசையெல்லாம் பயங்கர வில்லங்கமாக தான் இருக்கும், அதனால நான் கேட்க மாட்டேன்.
ஏ டோரா, நான் ஒன்றும் உன் அளவுக்கு ரொம்ப நாட்டி கிடையாது. I am a good boy you know.
யாரு நீ? குட் பாயா?
Yes of course. சரிடி, நான் என்ன ஆசை சொல்ல வருவேன் கேளு.
சரி சொல்லு, என்ன ஆசை?
இங்க இருந்து
ம்
உனக்கு பின்னாடி இருக்கிற ஸ்விம்மிங் பூல்ல
ம்
நாம ரெண்டு பேரும் சேர்ந்து குதிச்சா எப்படி இருக்கும்?
திமிரு பிடிச்சவனே, திமிரு பிடிச்சவனே.
என்னடி கொஞ்சம் ரொமான்டிக்கா இருக்குமேன்னு சொன்னேன்.
எது இங்க இருந்து நம்ம குதிச்சா அது ரொமான்டிக்கா இருக்குமா? நீ சொன்ன மாதிரி செஞ்சா நம்ம ஸ்ட்ரைட்டா பரலோகம் தான் போகணும். வேணும்னா நம்ம ரெண்டு பேர் செத்து போய் ஆவியாகி அங்க போய் ரொமான்ஸ் பண்ணுவோம். ஆ பைத்தியம் பைத்தியம். இனி ஒரு நாளைக்கு பத்து தடவையாச்சும் கோவப்படுத்தி பார்க்கலன்னா உனக்கு நிம்மதியா இருக்க முடியாதுல்ல?
என்ன பண்றது டோரா, உன் முகத்தை அப்படி பார்த்தாதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிடா, அப்ப எப்பயும் நான் உருன்னே இருக்கேன். சரி என்னை விடு.
எதுக்கு?
உன்னை நம்புனா நான் பரலோகம் தான்டா போகணும்.
சும்மா சொன்னேன்டி. எங்க சரி பாப்போம். என் அழகு பொண்டாட்டில சரிங்க.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடா.
டோரா, நம்ம நார்மலா பேசிக்கிறத விட இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே பேசுறது ரொம்ப நல்லா இருக்குல்லடி. ஃபர்ஸ்ட் நான் உன்னை கோவப்படுத்துவேனா, நீ அதுக்கேற்ற மாதிரி கோவப்படுவியா, அப்புறம் உன்னை நான் சமாதானப்படுத்துவேனா, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தானே இருக்கு.
ஆமாடா லூசு.
ஆமா, உனக்கு என்னை எவ்வளவு பிடிக்கும்?
ஏன் திடீர்னு கேக்குற?
சும்மா சொல்லு.
எனக்கு எல்லாமே நீதானே.
அப்புறம் அன்புக்கு அளவு இருக்கா என்ன? நான் உன் மேலே வச்சிருக்க காதலுக்கு என்னைக்கும் முடிவே கிடையாது. இந்த அஞ்சு வருஷத்துல உன்னை நினைக்காத நாளே கிடையாது தெரியுமா? தினம் தினம் உன் நினைப்பால எவ்வளோ நாள் செத்திருக்கேன் தெரியுமா? அப்படியே நரக வேதனையாக இருக்கும். சில நேரம் நம்ம ஒன்றா இருந்த அந்த நல்ல விஷயங்கள்லாம் நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சில நேரம் நீ இல்லாததை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவேன். உன் நினைவுகள் என்னை மாற்றி மாற்றி கொடுமை பண்ணுச்சு. சில நேரம் என்னை நல்லா சந்தோஷமாக வச்சுக்கும், சில நேரம் என்னை கண்ணீரில் ஆழ்த்திரும். எது எப்படியோ உன்னை நினைக்காம என்னால் இருக்கவே முடியாது. அந்த நாளும் எனக்கு கம்ப்ளீட் ஆகாது. சரி சொல்லு, இனிமே என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டல?
இனிமே நான் போக மாட்டேன், நீ போகாம இருந்தா சரி.
என்ன சொல்ற?
ம் ஒன்றும் இல்லை.